இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று சொல்வாய், பயப்படாதே. மத்தேயு பதினான்கு முப்பத்தி மூன்று. அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று சொல்வதுதான் உண்மையான விசுவாசம். அவரை தேவனுடைய குமாரன் என்று அறிக்கையிடாதவர்கள் அந்தி கிறிஸ்துகள் என்று பைபிள் நமக்கு போதிக்கிறது. இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேற யார் பொய்யன்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து என்று அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இயேசுவை பரலோகத்திலிருந்து வந்தவர் அல்ல என்று நம்மை சொல்ல வைக்கவே பிசாசு போராடி கொண்டிருக்கிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து முற்றிலுமாக பரலோக ராஜ்யத்திற்குரியவராக பேசினார், செயல்பட்டார் என்பதிலிருந்து நாம் அவரை பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டவர் என்று புரிந்து கொள்கிறோம். இதை நாம் இன்னும் அதிக விசுவாசத்துடன் உலகத்திற்கு எடுத்துரைக்க வேண்டும். அதற்கு நமக்கு அப்போஸ்தலர்கள் மத்தியில் நடந்தது போன்ற அதிசயம் நடக்க வேண்டும். அப்படி ஒரு அதிசயம் நடந்ததனால்தான் அப்போஸ்தலர்கள் அவரை தேவனுடைய குமாரன் என்று அறிக்கையிட்டார்கள். இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீசர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். அவரை தேவனுடைய குமாரன் என்று அடையாளம் கண்டு கொண்டார்கள். உங்களுக்கும் இது போன்ற அதிசயம் நடக்கும். நீங்களும் தைரியமாய் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று சொல்வீர்கள். உங்களுக்குள் இருக்கும் குழப்பங்களெல்லாம் மறைந்து சந்தோஷமாக வாழ்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.